சசிகலா முதல் அமித்ஷா வரை டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் கொண்ட எடப்பாடி பழனிசாமிக்கு தான் டெல்லிக்கு செல்வதைக் கண்டு வலிப்பது ஏன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட பதிவில், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக வீராவேசமாக பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போது அந்த கூட்டத்தில் பங்கேற்க டெல்லிக்கு செல்கிறார் என்று குறை கூறியிருந்தார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளிக்கும் விதமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது எக்ஸ் தள பக்கத்தில் சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு தான் டெல்லி செல்வதைக் கண்டு ஏன் வலிக்கிறது என பதிவிட்டுள்ளார். மேலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அடித்துச் சொன்ன நாக்கின் ஈரம் காய்வதற்குள் ஒரே ரெய்டில் புலிகேசியாக மாறி வெள்ளை கொடி ஏந்தி சென்ற பழனிசாமி தன்னை பார்த்து வெள்ளை கொடி ஏந்தியதாக பேசுவதற்கு நா கூசவில்லையா என்றும் முதலமைச்சர் வினவியுள்ளார். எப்போதும் உரிமை கொடியை தான் தான் ஏந்துவேன், ஊர்ந்து போக மாட்டேன் என மறைமுகமாக சாடியுள்ளார். கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பேன் என்றும் தமிழ்நாட்டிற்கான நிதியை போராடி பெறுவேன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக கூறியுள்ளார்.